அருள்மொழியை உலகிற்கு எடுத்துச் சொல்லவே உன்னை மானிடனாக படைத்தோம். அதை மறந்து நீ இல்லறத்தில் ஈடுபட்டு சிற்றின்பத்தை நாடிவிட்டால் உன் சேவைக்கு பெருமை ஏது? அதற்காகவே தருணத்தில் வந்து உன்னை தடுத்தாட்கொண்டோம்.
தடுத்தாட்கொண்ட தலைவா, உனது புகழ், உனது சேவை, உனது கருணை, உனது தொண்டு இவை அனைத்தும் உலகிற்கு எடுத்துரைப்பேன். இனி சிவத்தொண்டையே சிரமேற்கொண்டு பணிபுரிவேன்.
மகிழ்ச்சி. எங்கே சொற்றமிழால் நம்மை பாடு. உன் சுந்தர தமிழ் கேட்டு நீண்ட நாள் ஆகிவிட்டது.
அப்பா, நான் என்ன பாடுவேன்? எதை பாடுவேன்? வாது செய்ய வந்தது நீ என்றறியாமல் பித்தன் பேயன் என்றெல்லாம் பேசியதை நினைக்கும் போது எனது கால் கைகளெல்லாம் நடுங்குகிறது, நாவு தடுமாறுகிறது, வார்த்தை வெளிவர மறுக்கிறது. இந்த நிலையில் நான் எப்படி பாடுவேன்?
முதல் முதலாக திருமண மண்டபத்திற்குள் நாம் நுழைந்ததும் எம்மை பித்தா என்று பரிகசி